ஹாய் வணக்கம். இந்த கீரை சிறுகீரை இருக்குது இல்லைங்களா, அது பச்சை பசேல்னு கடைஞ்சி சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக இருக்கும் இல்லைங்களா, அதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சிறுகீரையை வந்து நல்லா பொரித்து சுத்தம் பண்ணி 2 தரம் கழுவிக்கோங்க. ஏன்னா மண் இருக்கும். கழுவிட்டு அப்புறம் அந்த சிறுகீரையை வந்து நல்ல ஒரு இப்போ குழம்பு வைக்கிற பாத்திரம், ஏதோ ஒரு பாத்திரம் சுத்தமாக கழுவிட்டு அந்த பாத்திரத்தில் இந்த கீரையை போட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு அதெல்லாம் நல்லா பூண்டு, வெங்காயம், தக்காளி போடக்கூடாது, வெங்காயம் சீரகம் அதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கிட்டு அடுத்தது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த மறுபடியும் இவ்வளோ வெங்காயத்தை உரித்து அந்த வெங்காயம் 2-3 வரமிளகா, மிளகாவே போடாதீங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
ஆ ஆச்சு ஆச்சு.
கீரை போடும்போது பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கடைஞ்சி தாளிச்சிங்கன்னா சூப்பரான பச்சை பசேல்னு கீரை ரெடி. கடையணும், அவ்வளோதான். நல்லா கடைஞ்சிருங்க பச்சை பசேல்னு. நீங்கள் வந்து மூடி கீரை என்றைக்குமே மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால கீரையை வந்து நல்லா வந்து வெங்காயம், பச்சை வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் கட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா முழுசாக போட்டால் மையாது. அதனால் கீரை கடையும் போது பச்சை வெங்காயம் நல்லா இவ்வளோ வெங்காயம் ஒரு 100 கிராம் இல்லைன்னா ஒரு 50 கிராம் அளவு வெங்காயத்தை உரித்து அதில் போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்னது புரியலைன்னா இன்னொரு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீரை அவ்வளோதாங்க. கீரை சூப்பராக பச்சை பசேல்னு வச்சு தக்காளியே தேவையில்லைங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு உடம்புக்கு நல்லது.